இன்னைக்கு தர்மபுரியில் இருக்கும். நூத்தி முப்பத்தி எட்டு தொகுதிகளும் கூட பார்க்கக்கூடிய அதை விட ஒரு பெரிய உற்சாகத்தை இன்னைக்கு தர்மபுரியில பார்க்கிறோம். காரணம், இங்க இருக்கக்கூடிய நீங்கள் அனைவருமே மாற்றத்திற்கு தயாராகி விட்டீர்கள். இந்தியாவில் எல்லா பகுதியுமே வளர்ச்சி இருக்கு, எல்லா மாநிலங்களும் வளர்ச்சி இருக்கு, எல்லா மாவட்டத்திலும் வளர்ச்சி இருக்கு. நம்முடைய தர்மபுரி மாவட்டத்திலும் கூட வளர்ச்சி வேண்டும் என்பதை முழுவதுமாக உணர்ந்து பாரத பிரதமர், அண்ணே பூ பூ போடாதீங்க அண்ணே, எல்லாரும் கேட்கட்டுங்க அண்ணே, கொஞ்சம் அமைதியா இருங்க அண்ணே. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வளர்ச்சிக்கான ஆட்சி என்பது இந்தியாவின் மூலை முடுக்கெல்லாம் செல்ல வேண்டும், தர்மபுரிக்கும் வர வேண்டும் என்பதில் நீங்கள் உறுதியாக இருக்கின்றீர்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் சுட்டரிக்கின்ற வெயில்ல மத்தியானம் ரெண்டு மணிக்கு பாலக்கோடில நீங்கள் வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளும் பெரியோர்கள் தாய்மார்களே ஒரு சாட்சி. இன்னைக்கு தமிழ்நாட்டில தர்மபுரி மாவட்டம் ஒரு பின்தங்கிய மாவட்டமா இருக்குது. முழு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்தையும் பார்த்தால் தர்மபுரி மாவட்டத்திலே தொழில் வளர்ச்சி குறைவா இருக்கு. ஆனா கடினமான உழைப்பாளர்கள் இங்க இருக்கிறாங்க. தர்மபுரி பகுதியை சார்ந்தவர்கள் இந்தியா முழுவதுமே உலகம் முழுவதுமே வேலைக்கு போறாங்க, வேலை செய்யறாங்க, கடுமையா வேலை செய்யறாங்க. ஆனா உங்களுக்கு வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் குறைவா இருக்கு. அதை பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தாங்க. இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அனைவருமே ஜாதியை பிரதானமாக வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார். எந்த விதமான வளர்ச்சி திட்டமும் முன்னேற்றமும் கூட தர்மபுரி மாவட்டத்தில் நம்ம பார்க்கல. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சமீபத்தில் சொன்னாங்க, ஆமாம் நானும் ஜாதியை நம்புகின்றேன், ஆனால் நான் நம்பக்கூடிய ஜாதிகள் வேறு. பாரத பிரதமர் மோடி ஐயா சொல்றாங்க, நான் நம்பக்கூடியது நான்கு ஜாதிகள். முதல் ஜாதி என்பது ஏழை ஜாதி, இரண்டாவது ஜாதி என்பது பெண்கள் ஜாதி, மூன்றாவது ஜாதி என்பது இளைஞர்கள் ஜாதி, நான்காவது ஜாதி என்பது விவசாயிகள் ஜாதி. இந்த நான்கு ஜாதிகளை மட்டும்தான் நான் நம்புகின்றேன் என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார். அதிலே குறிப்பாக ஏழை ஜாதி என்கின்ற ஜாதி இருக்கக்கூடாது என்று பாரத பிரதமர் நினைக்கின்றார். ஏழை ஜாதி இருக்கக்கூடாது, ஏழையாக யாருமே நம்முடைய தாய் திருநாட்டில் இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றோம். விவசாயிகள் ஜாதி, பெண்கள் ஜாதி, இளைஞர்கள் ஜாதியினுடைய முன்னேற்றத்திற்காக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய ஆட்சி பத்தாண்டுகளாக உங்களுக்காக சேவகம் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு.